Good bad ugly படம் பற்றின ரிவ்யூவில் காமனாக ஒரு விஷயம் பார்க்க முடியுது. அது படத்துடைய கதை அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு எமோஷ்னல் கனெக்டாக தான் இருக்கும். ஆனால் படத்தில் எங்கேயுமே எமோஷன் கனெக்ட் ஆகவே இல்லை. 10 ரிவ்யூவில் கிட்டத்தட்ட 7 ரிவ்யூஸில் இதை நம்ம பார்க்க முடியுது. இதை பற்றின என்னோடய ஒப்பீனியனை இப்போ நம்ம பார்த்துடலாம். என்னோடய ஒப்பீனியன், ஆதிக் வாண்டடாகவே எமோஷன் போர்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அஜித்தை வச்சு ஒரு எமோஷ்னல் சீன்ஸ் எடுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் என்ன? விஸ்வாசம் படத்தில் எமோஷன் சீன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாரல. ஸோ ஆதிக் எமோஷன் போர்ஷனை விரும்பலை. காரணம், படத்தை ஒரு ஆக்ஷன் காமெடி படமாக தான் கொண்டு போக நினச்சிருக்கிறாரு. இப்படி யோசிச்சு பாருங்கள், மூவி எமோஷ்னலாக கனெக்ட் ஆகியிருந்தால் அஜித் பண்ண சில சீன்ஸை என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கவே முடியாதுங்க. என்னங்கடா இப்படிலாம் சீனை ரொம்ப கேவலமாக எடுத்து வச்சுருக்கீங்கன்னு தோணிருக்கும். அந்த எமோஷன் கனெக்ட் ஆகாததுனால தான் அந்த சீன்ஸுமே விசில் அடித்து செம வைபாக செலிப்ரேஷன் பண்ணோம். வைப் அண்ட் கூஸ் பம்ப்ஸ் ரெண்டுத்தையுமே எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அதை ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துட்டாரு. So emotion good bad ugly படத்தில் கனெக்ட் ஆகாதது பெரிய நெகட்டிவால் எனக்கு தோணலை. சோஷியல் மீடியாவில் பல பேர் குட் பேட் அக்லி படத்துக்கு கவுண்ட் டூ போகிறதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. So full and full positive ரெஸ்பான்ஸோட செம்ம செலிப்ரேஷனாக தேட்டர்ஸில் சில வருடங்கள் கழித்து அஜித் படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அஜித் ஃபேன்ஸ்லாம். அடுத்தடுத்த நாட்களில் இது பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த மாதிரியான ரிஃப்ளெக்ஷனை ஏற்படுத்த போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.